ஊட்டியிலேருந்து மசினகுடிக்கு வந்து கல்லட்டி வழியாக இரவு நேரத்தில் வந்து கீழே இறங்கி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயண திட்டத்தை வந்து பண்ணியிருந்தேன். அதுவும் பேருந்து பயணம். இந்த பேருந்து பயணத்தில் வந்து Ooty to masinagudi முழுக்க முழுக்க அந்த பாதையை சார்ந்தே இருக்க போகுது. அங்கே என்ன வனவளங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த காணொலியில் வந்து என்னோடய கருத்துக்கள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அங்கே நிறைய வனவளங்கள் இருக்குது. ஆனால் வந்து நம்மளோட காணொலியில் அது வந்து சிக்கிச்சா அப்படிங்கிறது வந்து இந்த காணொலியோட இறுதியில் தெரியும். இந்த பேருந்து பயணம் ஆனது வந்து ரொம்ப திகிலான ஒரு பேருந்து பயணமாக அமைஞ்சது. சரியாக வந்து எட்டு மணிக்கு வந்து ஊட்டியிலேருந்து மசினகுடிக்கு வந்து பேருந்து இருக்குது, அரசு பேருந்து. இந்த பேருந்து வந்து கல்லட்டி என்கிற ஊர் வழியாக வந்து இறங்குது. இந்த Ooty to masinagudi சாலை வந்து அரசு பேருந்து மட்டும்தான் வந்து தற்போதைக்கு வந்து கீழே இறங்க வந்து அனுமதி இருக்குது. மற்ற பேருந்துகளுக்கு அனுமதி இல்லை. அது மாதிரி தனியார் கார்களுக்கும் அனுமதி இல்லை. அங்கே இருக்கிற லோக்கல் கார்களுக்கு மட்டும்தான் அனுமதி. T N forty three forty five forty three forty five கிடையாது, ஃபார்ட்டி த்ரீங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து இந்த பாதை வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய விபத்துகளால் சர்ச்சையானது. அங்கே இருக்கிற ஒவ்வொரு, அதாவது முப்பத்தி ஆறு கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. ஒவ்வொரு வளைவும் அடுத்தடுத்து கேப் விடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று ஒரு அதிகமான ஒரு இறக்கம் உள்ள ஒரு பகுதி. அந்த பேருந்து போகும்போதே வந்து அதை உணர முடிஞ்சிச்சு. அந்த சைடில் இருக்கிற போர்டு இருக்குல்ல, ரெட் கலரில் போர்டு பார்க்குறீங்கள, அந்த போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சில இடங்களில் வந்து இரண்டாம் கியரில் செல்லவும் அப்படின்னு சொல்லி பலகை வச்சுருந்தாங்க. மற்ற இடங்களில் ஒரு சில இடங்களில் வந்து முதல் கியரில் போகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. முதல் கியரில் செல்லவும்னு சொல்லி அவங்க வந்து எச்சரிக்கை பலகை வச்சுருந்தாங்க. அவ்வளோ வளைவு, அவ்வளோ விபத்து பகுதிகள், முழுக்க முழுக்க மலையிலேருந்து அப்படியே செங்குத்தாக கீழே இறங்குது. நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து பயணம் பண்ணியே ஆகணும். அதுவும் கீழே இறங்குறது நம்ம இங்கேருந்து அங்கே போயிட்டு லோக்கல்ஸோட ஜீப் பிடிச்சி போனோம்னா பயங்கர ரேட்டு, ஆறாயிரரூபா ஐயாயிரரூபா வரைக்கும் செலவாயிரும். இதுவே வந்து பேருந்தில் வந்து வெறும் இருபத்தஞ்சி ரூபாயில வந்து பயணம் பண்ணிடலாம். அதுவும் எட்டு மணிக்கு வந்து நல்ல க்ரௌடாக இருக்கும். அது மாதிரி இந்த மசினகுடிக்கு போனீங்கன்னா நைட்டு இந்த வழியில் போனீங்கன்னா குறிப்பிட்ட டயத்துக்கு மேலே அந்த எட்டு மணி பேருந்தை வேறு பேருந்தில் போனீங்கன்னா அங்கேருந்து திரும்புறதுக்கு பேருந்துகள் கிடையாது. அதே மாதிரி இந்த masinagudi வெறும் இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தான் ஊட்டியிலேருந்து. ஆனால் நீங்கள் வந்து பகல் நேரத்தில் வரணுன்னா இந்த கல்லட்டு வழியாக அனுமதி கிடையாது. கூடலூர் போய் அங்கேருந்து masinagudi ம முதுமலை பந் முதுமலை சரணாலயம் வழியாக வர்றது மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அதுக்கு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் ஆயிரும். ஏன்னா வந்து எல்லாமே அங்கேயும் மலைப்பகுதி, இந்த மாதிரி நம்ம நினச்ச நேரம் ரீச் ஆக முடியாது. அதே போல் தான் இங்கேயும் இந்த வளைவுகள் எல்லாமே வந்து அந்த மஞ்சள் கலரு சமீபத்தில் இன்ஸ்டால் செய்யப்பட்ட அந்த விபத்துகள் தவிர்ப்பதற்காக அந்த ரோலர் ஒன்று வச்சுருப்பாங்க. எல்லா வளைவு பகுதியிலையுமே அந்த ரோலர் வச்சுருக்காங்க. நிறைய விபத்துகள் அங்கே போகும்போது பார்த்தாலே தெரியுது.
இங்கே வந்து நம்ம புதிதாக வந்து எதுவும் கார் வாங்கிட்டு போனோம்னாலோ, இல்லை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டிரைவர் கூட போனோம்னாவோ நிச்சயமாக விபத்துக்கு உள்ளாகிற மாதிரி தான் அந்த இடங்கள்லாம் இருந்துச்சு. மசினகுடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன ஊர் தான். அதுவும் இந்த பேருந்து வந்து பயணமானது இப்போ அப்படி கீழே இறங்கி இருந்துகிட்டே இருந்தது. திடீர்னு வந்து கல்லட்டிக்கு வந்து ரைட்டில் கட் ஆகும். ரைட்டில் கட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து விலங்குகள்லாம் தெரிய ஆரம்பிச்சது. சைடில் வந்து நிறைய விலங்குகள் நிற்கிது. ஆனால் என்னோடய கேமராவில் வந்து கேப்சர் ஆகலை. ஏன்னா இந்த பஸ்லேயும் வந்து விசிபிள் வந்து ரொம்ப கம்மி. யானைகள், அப்புறம் வந்து மான், இந்த மாதிரி மான் கூட்டம் வந்து எங்கே பார்த்தாலும் மான் கூட்டம் அதிகமாக நிற்கும். இதுலேயுமே நான் இப்போ போயிட்டுருக்கும்போதே நிறைய மான்கள் இருந்துச்சு. இன்னொன்று யானைகள் வந்து அந்த அந்த கிராமத்தில் வந்து நிறைய கல்லட்டி கிராமத்தில் வந்து விவசாயங்கள்லாம் நடக்குது. இந்த கேரட்டு, அப்புறம் முட்டைக்கோஸ், இந்த மாதிரி காய்கறிகள் வந்து பயிர் பயிர் செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து இந்த யானைகள் வந்து அந்த இதை இது பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுருள் வேலிகள் அமைச்சிருக்காங்க. யானைகள்லாம் வந்து அங்கே சாதாரணமாக இல்லை, யானைகள் வந்து ரொம்ப அடர்த்தி அதிகமாக இருக்குது. சாதாரணமாகவே யானைகளை பார்த்துடலாம். நம்ம போனது வந்து இந்த த்ரில் எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிக்கணும் நைட் டைமில், ப்ளஸ்ஸு புலியை எப்படியாவது பார்த்துருவணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போனோம். ஆனால் நான் வந்து masinagudi போய் சேர்ற வரைக்கும் வந்து புலிகள் வந்து நம்ம கண்ணில் தென்படலை. ஆனால் அன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க. லக் இருந்தால் தான் மாட்டும் கண்ணில் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அன்றைக்கே வந்து நிறையா வீடியோஸு, அன்றைக்கி காலையில் போனவங்க எல்லாமே வந்து புலிகள் பார்த்துருக்காங்க. இப்போ சமீபமாக வந்து ரெண்டு மூணு நாளாகவே வந்து மசினகுடியில் வந்து புலிகள் அந்த மோயார் போகிற வழியில் வந்து புலிகள் ப போகிறத வந்து பார்த்ததா வந்து நிறைய பேர் காணொலி பதிவிடுறாங்க. இந்த பகுதி வந்து பயங்கர ஒரு ஆபத்தான ஒரு பகுதி. அதுவும் இந்த பேருந்தில் பயணம் பண்ணுறது வந்து நமக்கு ஓரளவுக்கு சேஃப்டி. ஒரு மான் நிற்கிது பாருங்கள் லெஃப்ட் சைடு. இப்படி போகிற வழி பூரா மான்கள் அதிகமாக நிற்கும். அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ மான்கள் இந்த மாதிரி சாதுவான மிருகங்கள் நிற்கிதோ, மான்கள் முயல்கள்லாம் அங்கங்கே ஓடிட்டு இருந்துச்சு, மயில் நின்றுச்சு. அதே மாதிரி ஆபத்து மிகுந்த மிருகங்கள் வந்து நிறைய இங்கே இருக்குது. முக்கியமாக புலிகள். ஏன்னா புலிகள் வந்து முதுமலை, அப்புறம் வந்து பந்திப்பூர் சரணாலயம் வந்து இந்த சரௌண்டிங்கில் தான் வருது. இதில் வந்து இந்த முதுமலைக்கு உட்பட்ட இடங்கள்ல மட்டுமே வந்து நூற்றி நாற்பது புலிகள் வந்து கணக்கெடுப்பில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் கணக்கெடுப்பு அல்லாத புலிகள் அங்கெல்லாம் அந்த மலையெல்லாம் வந்து நம்ம போய் இறங்கவே முடியாது அப்படிங்கிற லொக்கேஷன்லாம் வந்து புலிகள் வாழுது. அங்கே வந்து கணக்கெடுப்பு பண்ண முடியலை, பண்ணாத கணக்கெடுப்பு பண்ணியிருப்பாங்க, ஆனால் பண்ண முடியாத புலிகளும் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு நண்பர் வந்து தகவல் தெரிவிச்சிருந்தார் அங்கே மசினகுடியில்.
இந்த ரோடு பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒத்த ரோடு தான். பஸ்ஸும் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அவரும் செம்ம எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டிரைவரு. இந்த ட்ராவல் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மாதிரி ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. இந்த காட்டுக்குள்ளே வந்து கீழே இறங்குறதுக்கு வந்து எல்லாருமே பயப்படுவாங்க. வாகனம் வந்து லோக்கல் கைடே வந்து லோக்கல் ஜீப்காரங்களே வந்து நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலேயே வந்து லோக்கலில் வந்து யாருமே கீழே இறங்கலை. இந்த பஸ்ஸு மட்டும்தான். அதுவும் நான் போயிருந்த டைமிங்கில் வந்து எனக்கு இந்த பஸ்ஸு வந்து எட்டு மணிக்கு கிளம்பிரும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஏழரைக்கெலாம் Ooty பஸ் ஸ்டாண்ட் போயிட்டேன். ஆனால் இந்த பஸ் வந்து அன்னைக்கு பார்த்து அதில் ஏதோ கேபிள் கம்ப்ளைண்ட்டாக ஒம்போதரை மணிக்கு மேலே தான் கிளம்புச்சு. அந்த ஒம்போதரை மணிக்கு மேலே கிளம்புனதுனால எனக்கு ஒரு லக்கு என்னென்னா, நான் அங்கே போய் சேர்றது வந்து ஒரு அன்டைமில் போய் சேர்ந்தேன். ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே போய் சேர்ந்தேன். அதனால் எனக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ம விலங்குகளை பார்க்கக்கூடிய அனுபவம் கிடச்சிது. யானைகள்லாம் சைடில் நிற்கிது. ஆனால் வந்து எல்லா கதவுகளும் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருந்துச்சி. அவ்வளோ குளிர். ஃப்ரண்ட்டில் வந்து வியூ வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல. அதனால் நான் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டுமே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்திருந்தேன். சைடில் வந்து சைடில் நம்ம பஸ் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அந்த சைடில் அந்த சைடில் நிற்கிது, இந்த சைடில் நிற்கிதுன்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவாங்க. ஆனால் ஃபுட்டேஜ் வந்து என்னால் எடுக்க முடியல. நைட்டு வந்து இந்த ரோடு வந்து மஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும் எல்லாருமே. அவ்வளோ த்ரில்லிங்கான ஒரு ரோடு. இந்த பாலம் கூட ஒரு ஃபேமஸான பாலம். இதில் வந்து சிறுத்தை கடக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இந்த பகுதியில் வந்து சிறுத்தை, செந்நாய்கள், இந்த மாதிரி நரி, ஓநாய், இந்த மாதிரி வந்து ஆபத்தான விலங்குகள் வந்து அதிகம். நிறைய மான்கள், மான் கூட்டம் வந்து சுற்றி சுற்றி இருந்தது. அந்த மான் கூட்டங்கள் இருந்தாலே வந்து அங்கே வந்து ஆபத்தான விலங்குகள் அதிகமாக வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம். இந்த பேருந்தில் வந்தோம். இது வந்து மாயார் வரைக்கும் போகும். இப்போ கடைசியாக வந்து masinagudi வந்தாச்சு.
Ooty யில் masinagudi காலையில் அஞ்சரை மணி. இது செம கூலிங்கு. இங்கேருந்து தெப்பக்காடு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன், முதுமலை சஃபாரிக்கு. ஆனால் கூலிங் எந்திரிக்கவே முடியல. ஃபஸ்ட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. போயிட்டுருக்கேன். நேற்று நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வந்து கல்லட்டி ரோடு வழியாக ஒரு பஸ்ஸில் வந்தேன். செம்ம த்ரில்லிங்கு.
காலையில் ஒரு டீயை போட்டு மாயார் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே அங்கே வந்து புலிகள் பார்த்ததா வந்து அன்றைக்கி காலையிலேயே வந்து நிறைய பேர் கிளம்பி போயிட்டாங்க. செய்திலையும் போட்டாங்க புலிகள் வந்திருக்கு அப்படின்னு.
என்ன
எனக்கு மாயார் பஸ்ஸு செவன் தேர்ட்டிக்கு.
இங்கேருந்து அந்த தெரியுதுல்ல ரூபினா ரூபினா ஹோம் ஸ்டே, இவங்க தான் வந்து நேற்று நைட்டு எனக்கு தங்குறதுக்கு ரூம் தந்தாங்க.
அதுவும் ஃப்ரீயாக. யார் என்ன எதுவுமே கேட்கல. ரூம் எல்லாமே ஃபுல்லு அப்படின்னாங்க. நானும் ஃபுல்லாண்ணா தங்குறதுக்கு வேறு இடத்துல வேறு எங்கேயும் எங்கேயுமே ஸ்டே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லாருமே ஃபுல்லு நேற்று லீவு அப்படிங்கிறதுனால. அப்புறம் அண்ணா ரூம் கிடைக்கல அப்படின்னா உடனே அவங்க வந்து கீழே இருக்கிற ரூம் வந்து தந்தாங்க. காசு எதுவுமே வாங்கலை, ஃப்ரீயாக. என்னோடய பேர் என்ன, ஊர் என்ன எதுவுமே கேட்கல. டக்குன்னு வந்தார். என்ன பண்ணார், ரூம் இல்லை, எதில் வந்தீங்கன்னாரு. நான் பஸ்ஸில் தான் வந்தேன் அப்படின்னேன். ஓகே, திரும்ப ரிட்டர்ன்லாம் பஸ் கிடையாது, இங்கேயே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னைய நான் உள்ளே தங்க போயிட்டேன். என்னைய மாதிரி ரெண்டு பேரை ஆல்ரெடி உள்ளே அவர் தங்க வச்சுருந்தார். தேங்க்ஸ்ண்ணா. ரூமினா ஸ்டே masinagudi வந்தோன்னா வந்தீங்கன்னா ரூமினா ஸ்டேயில் வந்து ஸ்டே பண்ணுங்கள். அவங்களுக்கு ஆல்ரெடி ஃபுல்லாயிரும். சீசன் இல்லாத டைமிங்கில் மட்டும் ஃபுல்லாகாது. அந்த டைமிங்கில் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.
வெறும் ஆயிரம் ரூபாய் இருந்தால் போதும். தனியாக போய் சஃபாரி பண்ணுறத விட இந்த மாதிரி பேருந்துகளில் போய் பல மிருகங்களை பார்த்துடலாம். எனக்கு வந்து இந்த பயணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மைக் வந்து தேவைப்பட்டது. என் மேலே அன்பு கொண்ட ஒரு அண்ணன், ரொம்ப பிரியமான அண்ணன், எனக்கு வந்து நான் ஒரு மைக் அந்த அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன். அவர் பார்த்தா நம்ம கேட்டது ஒரு மைக்கு, அவர் ஆர்டர் பண்ணி தந்தது ஒரு மைக்கு. அவர் இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி கூடின ஒரு மைக் ஆர்டர் பண்ணி தந்துட்டார். அதை வந்து நானே எதிர்பார்க்கல. நான் எப்படி நன்றி சொல்ல போகிறேன்னு தெரியல. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு உதவி பண்ணவங்களை வந்து கன்ஃபார்மாக வந்து எப்போதுமே நினைவில் வச்சுருக்கணும். இந்த மைக் வந்து நிறைய அரசியல் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மற்றும் வந்து காடுகள் சம்மந்தப்பட்ட பதிவுகளுக்கு உதவியாக இருக்க போகுது. இது வந்து மு இந்த வீடியோ வந்து இது முதல் பகுதி தான். இது வந்து ஒரு மூணு பகுதியாக அல்லது நாலு பகுதியாக வரப்போகுது. ஏன்னா வந்து இதுக்கப்புறமா நிறைய வனவிலங்குகளை வந்து நான் பார்த்தேன். சஃபாரி போனேன், ட்ரெக்கிங் போனேன். அது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து அடுத்தடுத்து வரப்போகுது. நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.